இந்த யோகம் மனதோடும் பிராணனோடும் உடலோடும் இன்னும் சொல்லப்போனால் ஆன்மாவோடும் பின்னி பிணைந்து நடத்தக்கூடிய ஒரு யோகம்னா அந்தர் யோகமாக உள்முக பயிற்சியாக இந்த பயிற்சியை செய்ய வேண்டியது இருக்குது. இதுக்கு பேர் தியானம்னு பேர். தாரணையில் தாரணையோடு இணைந்து செய்யக்கூடியது. தாரணையில் மன உள்முகமாக சிந்தித்து அது எடையிட்டு எடையிட்டு போகும். அப்போ இடையில நம்ம ஆழமாக சிந்திப்போம், தியானிப்போம், அப்புறம் அது எடையீடு மறந்து போயிடும், அல்லது மாயையினுடைய தலையீடு இருக்கும், புலன்கள் பொறிகள் வழி சென்று ஏதோ ஒரு சிந்தனையில் மனம் தோயும். அதை கடந்து அகமுகமாக இடையீடு இல்லாமல் தியானித்தல்னு பேர்னா அதுக்கு எல்லா அருளாளர்களும் சொல்லக்கூடிய ஒரு உதாரணம் எப்படின்னா, தைலதாரை போல் ஒரு தைலத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கவுத்தும் போது இப்படி இடையீடு இல்லாமல் அது ஒரே சீராக விழுந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி மனதையும் வாசியையும் உயிரோடு சம்பந்தப்படுத்தி இடையீடு இல்லாமல் கொண்டுட்டு போகிறதுக்கு பேர் தான் தியானம்னு பேர். பிரத்யாகாரத்தில் இடையீடு இருக்கும் அப்படிங்கிறது அது ஒரு நேரத்தில் தோன்றி பல நேரம் தோன்றாமல் இருக்கிறது. தாரணையில் தோன்றுவதும் மறைவதுமாக அடிக்கடி தோன்றி மறைவதுமாக இருக்கக்கூடியது. தியானத்தில் இடையீடே இல்லாமல் அகமுக சிந்தனையில் அப்படியே தோய்ந்து போயிருக்கிறதுக்கு பேர் தியானம் அப்படின்னு பேர். அந்த தியானத்தை ஒவ்வொரு, அதாவது இப்போ பதஞ்சலி யோகம்னா பதஞ்சலியார் ஒரு விதமாக சொல்லியிருக்கிறாரு, இப்போ திருமூலர் ஒரு விதமாக சொல்லியிருக்கிறாரு. மன்றுளாடும் பதஞ்சலியும் நானும் ஒரே இடத்துலேருந்து தான் வந்தோம், ரெண்டு பேருக்கும் குருநாதர் ஒன்று தான் இவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் பதஞ்சலி யோகத்துக்கு விளக்கம் சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக விளக்கம் சொல்கிறாங்க. இதில் வந்து தியானம் அப்படிங்கக்கூடிய இப்போ நம்ம திருமூலர் முறையை தான் நம்ம பின்பற்றி நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். தியானம் அப்படிங்கக்கூடியது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், வரும் ஆதி ஈறு எட்டுள் வந்த தியானம், பொருவாத புத்தி புலன்போக மேவல், உருவாய சக்தி பரத்தியானம் ஒன்றும், குருவார் சிவத்தியானம் யோகத்தின் கூறு. யோக வழியில் பண்ணக்கூடியது பேர் சிவத்தியானம் அப்படின்னு பேர். இந்த சிவயோகம் பயிற்சி பண்ணக்கூடியவர்கள் உடல், மனம், உயிர், இறை அந்த நாளோடும் பின்னி பிணைந்து சிவத்தியானம் பண்ணுவார்கள். அப்படி சிவத்தியானம் பண்ணும்போது உருவம் கடந்த ஒளிவண்ண திருமேனியை சிந்திக்கிறதுக்கு பேர், அதில் இடையீடு இல்லாமல் தோய்வதற்கு பேர் சிவத்தியானம் அல்லது குரு தியானம் அப்படின்னு பேர். உருவத்திருமேனியில் மனம் லயப்பட்டு அந்த அந்த குருவனுடைய திருவுருவோ அல்லது நாம் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தினுடைய திருவுருவோ அதில் மனம் லயப்பட்டதுன்னா அது பரத்தியானம் அல்லது பறையினுடைய சக்தியினுடைய தியானம் அப்படின்னு அதை சொல்லக்கூடும். அப்போ எந்த தியானமாக இருந்தானாலும் ஈரெட்டு எட்டு ரெண்டும் பத்து புலன்களும் பொறிகளும் இணைந்து கண்மேந்திரியம் ஞானேந்திரியம் இரண்டும் சேர்ந்து இருக்கும்போது அந்த கண்மேந்திரிய ஞானேந்திரியங்களை பிரித்து எடுத்து தள்ளிட்டு அப்புறம் மனது வந்து பிராணனோடு இணைந்து பேரண்ட நாயகனோடோ அல்லது நாம் இஷ்டப்பட்ட ஒரு ஒரு வணக்கத்துக்குரிய பொருளாக நாம் இணைத்திருக்கக்கூடியதோடு நம் மனதை பொருந்த வைத்து கொண்டு தியானிப்பது அப்படிங்கிறதுல பரத்தியானம்ங்கிறது அதில் ஒரு வகை. குரு தியானம் சிவத்தியானம்ங்கிறது ஒளிவண்ணத்தை நோக்கியது ஒரு வகை. அதில் உருவம் கிடையாது, ஒளி மட்டும்தான் இருக்கும் குரு தியானம் சி சிவத்தியானத்தில். பரை தியானத்தில் பராசக்தியோ அல்லது நாம் வேண்டக்கூடிய இஷ்ட தெய்வங்களையோ வச்சுக்கலாம். எது எப்படியானாலும் ஞானேந்திரியங்களும் கர்மேந்திரியங்களும் அங்கே செயல்படாமல் நின்று போனால் அதை கடந்து பெறக்கூடிய அனுபவம் இந்த அனுபவம் அப்படிங்கிறதுனால வருமாதி ஈரெட்டுள் வந்த தியானம். ஈரெட்டு எட்டு ரெண்டும் பத்து, அதாவது ஞானேந்திரியம் அஞ்சு கர்மேந்திரியம் அஞ்சு, இந்த பத்துள் வந்த தியானம். பொருவாத புத்தி புலன்போக மேவல். இதில் புத்தி அந்த கரணங்கள் எல்லாம் செயல்படாமல் பொருவாத அதோடு ஒன்றாமல் செயல்படாமல் அந்த கரணங்கள் தனித்து நின்று புலன்களை போக விடாமல் தடிச்சு புத்தி சித்தம் அகங்காரம் கூடியதான் அந்த கரணம். பொருவாத புந்தி புலன் போக, இந்த மனம் வந்து புலன் வழியும் பொறி வழியும் செல்லாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு பயிற்சி. அதில் பொருவாத புந்தி புலன்போக மேவல் உருவாய சக்தி பரத்தியானம் ஒன்றும். இதில் உருவக்கடவுளை நம்ம தியானம் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு வகையில் ஒரு எதை ஒன்றை பற்றாமல் இருந்தோன்னா நமக்கு எதையும் பற்ற தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காண்டி எதையோ ஒன்றை பற்றி கொண்டு பற்றிய பொருளில் ரொம்ப பிடிப்பு ஏற்பட்ட பிறகு அந்த பற்றை விட்டு பற்றாத ஒளி உருவம் பற்றாத ஒரு நிலைக்கு நம்ம போகலாம் அப்படிங்கக்கூடிய நிலைப்பாடில் நம்மளுடைய பொறிபுலன்கள் கழிஞ்சு போய் உருவ தியானத்தை ஏதோ ஒரு இறையை இறை உருவ கடவுளை நம்ம மனதுக்குள்ளே தியானம் பண்ணி கொண்டு அதிலேயே தோய்ந்து தோய்ந்து மனம் இதையும் கடந்து ஒளிவண்ண திருமேனியை நாம் எப்போது பெறலாம் அப்படிங்கக்கூடிய தியானத்துக்கு போவது. அதனால் இது பரத்தியானம்ங்கக்கூடியது உருவத்திருமேனியை பற்றி கொண்டு, குரு தியானம் சிவத்தியானம்ங்கிறது ஒளிவண்ண திருமேனியை பற்றி கொண்டுன்னு இரண்டு வகையில் இந்த தியானம் சொல்லப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படி இருந்தாலும் ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் கடந்து மனம் புத்தி சித்தம் அந்த கரணங்கள் கடந்து பெறக்கூடியது இந்த அருள் அனுபவம் அப்படிங்கிறதுல ஆணித்தரமான ஒரு பிடிப்பு வச்சிருக்கிறார். அது நீ உருவ திருமேனியில் வச்சானாலும் சரி ஒளிவண்ண திருமேனியில் வச்சானாலும் சரி, ஆனால் இவைகள்லாம் கடந்து பெறக்கூடியது இந்த தியான அனுபவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கண் நாக்கு மூக்கு செவி ஞானக்கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு, உள் அண்ணாக்கின் உள்ளே அகண்ட ஒளிகாட்டி புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறு. இதில் ஒரு எந்த ஸ்கேனுக்கும் அகப்படாத ஒரு அருள் அனுபவத்தை பற்றி சொல்கிறாரு. உச்சந்தலைக்கு வழியாக உள்நாக்குக்கு வரக்கூடியதற்கு ஒரு ஒளிவண்ணம் ரே, அதாவது ஒரு கிரணம் இருக்குது. அந்த கிரணம் ஒளிவண்ணமாக அது உள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. யாரும் அதை திரும்ப ஒரு ஒரு பாதையை ஏற்படுத்தி தரல. இயல்பாக நம்ம பிறக்கும் போதே அந்த பாதையோடு தான் நம்ம வந்திருக்கிறோம். ஆனால் அதை அதை மூடி மறைத்து கொண்டு அந்த கரணங்கள் ஆன்மா, புத்தி, சித்தம் எல்லாமே சேர்ந்து, புலன்கள், பொறிகள் எல்லாமே சேர்ந்து புறவழியில் நம்மளை ஈடுபடுத்தி கொண்டு அந்த அகவழியில் உண்டான அந்த அருள் அனுபவத்தை பற்றி சிந்திக்க விட்டாமல் இருக்குது. இப்போ நம்ம அட்டாங்க யோகம் பயின்றதில் இந்த ஆறு வகையான யோகத்தையும் நாம் முறையாக பயிற்சி பண்ணோன்னா பிரத்யாகாரம், தாரணை இவைகளை நம் உள்முகமாக மனதை திருப்புவதன் மூலமாக நம் உடலுக்குள்ளேயே இறைவனை கண்டுகொள்ளலாம். அது ஒளிவண்ணத்தில் கண்டுகொள்ளலாம்ங்கக்கூடியதில் ஒரு அந்த கரணங்கள் கடந்து வரக்கூடியது. அப்போ மனதையும் அந்த கரணங்களையும் பிரித்து எடுத்து பொறிபுலன்களோடு அவைகள் ஒன்றாமல் இறையோடு ஒன்றி ஒளிவண்ணத்தோடு ஒன்றணுங்க மாதிரி ஒரு பயிற்சியை நாம் செய்வதற்கு ஒரு ஒரு வழிகாட்டுதல் சொல்றாரு. கண், நாக்கு, மூக்கு, செவி ஞான கூட்டத்தோடு. கண்ணுக்கு, நாக்குக்கு, உள்நாக்குக்கு மேலே, செவிக்கு உள்ள, அப்போ உச்சந்தலையிலிருந்து இந்த நாலு பகுதிகளும் உள்ளே போய் செல்கிற மாதிரி கண், நாக்கு, மூக்கு, உச்சந்தலை இது எல்லாமா சேர்ந்து உள்ளே வரக்கூடிய ஒரு பாதை உண்டு. அந்த பாதை வழியாக தான் நமக்கு மதிமண்டலத்து அமுது உள்ளே வந்து இறங்கும் அப்படிங்கக்கூடியதை நமக்கு ஒரு குறிப்பு கொடுக்குறார். இதை நம்ம ஒரு கற்பனையில் பற்றி கொண்டுனாலும் இப்படியெல்லாம் ஒரு அருள் அனுபவம் இருக்குன்னு திருமூலர் சொல்லியிருக்கிறாரு, நானும் அதை பெற வேண்டும்ங்கக்கூடியதை நம்ம தியானத்தில் முன்னிறுத்தி என்னதான் நம்ம மனசுக்குள்ளே எண்ண ஓட்டங்கள் ஓடி ஓடிக்கொண்டே இருந்தானாலும் அந்த எண்ண ஓட்டம் ஓடுவது இயல்பு. அதை வந்து நம்ம பிடிச்சு தடுத்து நிறுத்துவதற்கு தான் அந்த பயிற்சி. எண்ணமே இல்லாமல் யாரும் வந்து நான் எண்ணத்தெல்லாம் நான் உடனே அடக்கிட்டேன், என்னுடைய எண்ணம் எனக்கு உடனே சித்தி ஆயிட்டு எண்ணம் இல்லாத நிலைக்கு போயிட்டேன். புத்தர் போதி மரத்தடியில் போய் தவம் பண்ணுறதுக்கு தன்னுடைய மனைவி, மகன் எல்லாரையும் விட்டுட்டு அரச போகத்தை விட்டுட்டு அவர் தனிச்சு போனார். தனிச்சு போய் நீங்கள் என்ன கண்டீங்கன்னா அப்போ அந்த வீட்டில இருந்தே பெற முடியாதா? அந்த இந்த ஞானத்தை பெறுவதற்கு காட்டுக்கு தான் போகணுமானா? நான் யாரையும் என்ன அடுத்தவங்களை யாரையும் நான் குறை சொல்வதற்கு இல்லை. என்னுடைய பொறிகள், என்னுடைய புலன்கள் நான் வீட்டில் இருந்தால் அது வஞ்சிக்கும். அது மனைவியை தேடும், மக்களை தேடும், அரச போகத்தை தேடும், அது ஏதோ ஒரு வகையில் தேடும். நான் இந்த ஞானத்தை பெறுவதற்கு, நான் இந்த சுத்தவெளி அனுபவத்தை, பரவெளி அனுபவத்தை பெறுவதற்கு என் பொறிபுலன்கள் என்னை வஞ்சிக்குமே. நான் என்னை பார்த்து அஞ்சினே தவிர நான் யாரையும் என் மனைவியை பார்த்து அஞ்சவோ, அவர்கள் என்னை கீழே இழுத்துட்டு வந்துடுவானா, என் மகன் என்னை கீழே இழுத்துட்டு வந்துடுவானா, அரச போகம் என்னை கீழே இழுத்துட்டு வானா, நான் இல்லை அஞ்சலை. என்னை கண்டு என் பொறிகளும் புலன்களும் என்னை அச்சப்படுத்தி கீழே இழுத்துட்டு வந்தன. அதுக்கு தனித்து பயிற்சி கொடுப்பதற்காக வேண்டிதான் நான் போனேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம எல்லாரும் உடனே இங்கேருந்து போனதும் நம்ம போய் தியானம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துக்கு போன உடனே எனக்கு இது எல்லாமே உடனே எனக்கு கிடச்சிருச்சு, நான் எண்ணமற்ற நிலைக்கு போயிட்டேன், சிந்தனையற்ற நிலைக்கு போயிட்டேன், நான் அருள் அனுபவத்திற்கான நிலைக்கு போயிட்டேன் அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. அதற்கான பயிற்சி முயற்சி தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ அந்த பயிற்சி முயற்சியில் நான் என்னுடைய பொறி அடங்கணும், என்னுடைய புலன் அடங்கணும். திருமூலர் சொல்கிறக்காரு கண், நாக்கு, மூக்கு, செவி இவைகளுக்கு ஊடே ஒரு பண்ணாக்கி நின்றது, அது ஒளி வண்ணமாக, அந்த சத்த சொரூபமாக, அது ஒளி வண்ணத்தில் அது ஓங்கார துணியாக கூட இருக்கலாம், அல்லது அலை கடல் இடி ஓசை மேகம் இது இதில் எது ஒன்றாலும் இருக்கலாம், மணி ஓசை எதானாலும் இருக்கலாம். அப்படி ஒரு ஓசை எனக்கு வரும். அதை பின்பற்றியே நான் போனேன்னா இந்த ஒளியை பற்றி கொள்ளலாம். ஒளியை பின்பற்றி நான் போனால் ஒளியை பின்பற்றி கொள்ளலாம். அது எனக்கு உச்சந்தலை வழியாக பிரம்மரந்திரத்துளை வழியாக உள்ளே புகுந்து மூக்கு நடு மூக்குக்கு உள்பகுதி வழியாக தொண்டைக்குள்ளே வந்து அந்த பிரம்மரந்திரத்தின் வழியாக அந்த மதிமண்டல தமது எனக்குள் பாயும் ஒரு அருள் அனுபவம். இது ஒரு கற்பனைக்கு எட்டாத கற்பக நிலை தான். ஆனால் கூட சொல்கிறாரு, கண் நாக்கு மூக்கு செவி ஞானக்கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு. இது வந்து பண்ணாக்கி, இது நாததுனியாக ஆக்கி நின்ற பழம்பொருள். இதுதான் வேதங்களும் சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் உலகில் தோன்றிய அருளாளர்கள் எல்லாரும் அனுபவித்த அருள் அனுபவம் இது. பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு. அண்ணாக்கினுள்ளே அகண்ட ஒளிகாட்டி. இந்த இந்த ஞானத்தை அண்ணாக்குக்கு மேலே அகண்ட ஒளியாக அதுவே நமக்கு காட்டித்தரும். யாரோ ஒருத்தங்க நமக்கு நமக்கு வழிகாட்டுதாங்கன்னு இல்லை. இப்போ திருமூலரையே நம்ம மூல புருஷராக எடுத்துக்கிட்டு அவரையே நமக்கு ஒரு வழிகாட்டியம் தெய்வமாக எடுத்துக்கிட்டு ஒரு குருவாக எடுத்துக்கிட்டு எனக்கு இந்த அருள் அனுபவம் வேணும், நான் இதற்காக வேண்டி பெரிய முயற்சி பெறுவதற்கு இந்த பிறவியில் எனக்கு சாத்தியமா இல்லையான்னு தெரியாது, ஆனால் உன்னை சரணடைந்துள்ளேன், கட்டாயம் நீ எனக்கு இதை செய்யணும். அண்ணாக்கின் உள்ளே அகண்ட ஒளி காட்டி புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறு. அந்த எண்ணம் புண்ணாக்குதல்னா இடையீடு இல்லாமல் மேலும் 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 தச்சு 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 நினைந்து நினைந்து உருகி உருகி ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து எப்படியாவது நான் இதை பெற்றே தீரணும். அந்த மனதை புண்ணாக்கி அந்த கரணங்களை புண்ணாக்கி பொறிபுலன்களை புண்ணாக்கி இது இவைகள் என்ன எனக்கு ஊறு செய்வன, எந்த நேரத்தில் என்னை கீழே வழித்தள்ளுன்னு சொல்ல முடியாது. அப்படி மாதிரி உண்டான இதை நான் அந்த பரவொளியை பெறணும், அதுக்கான வழி அனுபவம் என்னன்னு புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறு. இப்படியே நம்ம இடையீடு இல்லாமல் நாம் சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா இந்த சிந்தனை நம்மை பிழைப்பிக்கும் வழியை காட்டும். மீண்டும் தாய் வயிற்றில் பிறக்கக்கூடிய ஒரு நிலையை தராது, அந்த அகண்ட விஸ்வத்தை நமக்கு காட்டித்தரும் அப்படின்னு சொல்கிறாரு. கண் நாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு, அண்ணாக்கினுள்ளே அகண்ட ஒளிகாட்டி புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே. இந்த அருள் அனுபவத்தை இன்னொரு விதத்தில் இதே திருமந்திரத்தில் இன்னொரு விதத்தில் சொல்கிறாரு. பச்சிம திக்கிலே வைத்த ஆச்சாரியான் நிச்சலும் என்னை நினை என்ற அப்பொருள் உச்சிம உச்சிக்கு அங்கு கீழது உள்நாக்கு மேலது வைத்த பதம் இது வாய் திறவாது. நான் இதை உனக்கு ரகசியமாக சொல்லித்தரேன், இதை நீ வாய் திறந்து சதாவும் உன்னுடைய வாசியை வீணாக்கி கொண்டிருந்தால் கிடைக்காது. பச்சிம திக்கிலே பச்சிம திக்கிலேனா கிழக்கு பகுதியில், அதாவது முகம்தான் கிழக்கு பகுதி, அந்த கிழக்கு பகுதியில் உனக்கு ஒரு அருள் அனுபவம் இருக்குது, நான் சொல்லித்தரேன். பச்சிம திக்கிலே வைத்த ஆச்சாரியான் நிச்சலும் என்னை நினை என்று. நீ இதை இதை நான் இன்னைக்கு நினச்சிட்டேன் போதும், நாளைக்கு நினச்சிட்டேன் போதும்னா இந்த உடம்பு அன்றன்றைக்கு அழுக்காய்க்கிட்டே வரக்கூடிய உடம்பு. இந்த உடம்புல உள்ள அழுக்கு எப்போ போகும்னா நம்ம ஒவ்வொரு ரோமகூபமும் ஒளிவண்ணமாகணும். அப்போ தான் இதனுடைய முழுமையான அழுக்கு போகும். அது வரைக்கும் நம்ம அவிச்ச உணவை சாப்பிடும் வரைக்கும் இந்த உடம்புல அழுக்கு சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த அழுக்கு பச்சிம திக்கிலே திக்கிலே ஆச்சாரியான் இந்த இடத்துல தான் உனக்கு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அவன் தொட்டு காட்டும்போது ஆச்சாரியான் வய நிச்சலும் என்னை நினையென்ற அப்பொருள், நீ இதை இடையீடு இல்லாமல் நீ நினைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி நிச்சலும் நினையென்ற அப்பொருள் உச்சிக்கு கீழது. அது எங்கே இருக்குது அப்படின்னா உச்சந்தலைக்கு கீழே இருக்குது, உள்நாக்குக்கு மேலே இருக்குது. வைத்த பதம் இது வாய் திறவாது. இதுதான் நான் உனக்கு சொல்லக்கூடிய ரகசியம். இதை வாய் திறந்து நீ சொல்லாத, இதை மனதுக்குள்ளேயே ஜெபம் பண்ணி உன்னுடைய வாசியோடு ஜெபம் பண்ணி உன்னுடைய உயிரோடும் ஆன்மாவோடும் ஜெபம் பண்ணி நீ அந்த இடத்தை போய் தொடுவதற்கு முயற்சி செய் அப்படின்னு சொல்லி திருமந்திரத்திலே பின்னால் இதை சொல்கிறாரு. இப்போதைக்கு இந்த பாட்டினுடைய பொருளாக நான் உங்களுக்கு அதை எடுத்து சொல்லியிருக்கிறேன். அப்போ திருவுருள் கூட்டி வைக்க இந்த அருள் அனுபவம் நமக்கு உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே இந்த அருள் அனுபவம் இருக்குங்கிறத புரிஞ்சுட்டு நம்ம எப்பெல்லாம் தியானம் பண்ண உட்கார்றோமோ அப்போ இந்த அருள் அனுபவம் உச்சிக்கு கீழே உள்ளது, உள்நாக்குக்கு மேலே உள்ளது, நான் அதை எப்போது பெறுவது அப்படிங்கக்கூடிய சோ ஒரு உள்ளீடாக நம்ம மனதை பதித்து கொண்டு இந்த பயிற்சியை நம்ம செய்யணும். அப்படியே நம்மளுடைய நம்ம வேற ஒன்றுமே செய்ய வேண்டாம், வாசியை மட்டும் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருந்தால் போதும். வேற மனதை அங்கே திருப்ப இங்கே திருப்ப வாசியை கவனிக்கும் போது மனம் நம்மளை விட்டு போகும், அது போகாமல் இருக்காது. மனதினுடைய ஊடு மனதினுடைய வேலையே அதுதான். மனதோடு சேர்ந்து போய் இவ்வளோ காலமும் நான் உனக்கு பயிற்சி கொடுத்து நீ இவ்வளோ கீழே தான் இருக்கியா, உன் மனம் அவனை பற்றி நினைக்கி இவனை பற்றி நினைக்க அவனை குறையா நினைக்க, யாரையும் குறையா நிறையா நினைக்கிறதுக்கு எனக்கு எந்த தகுதியும் கிடையாது. நான் என்ன என்ன நினைக்கிறதுக்கு நீ என்ன எந்த வகையில் நீ எனக்கு இடம் கொடுக்குற? அப்படியே நம்ம பிடிச்சி இழுத்தி பிடிச்சி இழுத்தி வச்சோன்னா கொஞ்ச நாள் கழித்து இப்போ கோயில் மாடை யாரும் விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கோயில் மாடை விலைக்கு வாங்கிட்டு வந்தபோது கோயில் மாடு ஊரெல்லாம் தெரியும், எல்லாரும் கோயில் மாடுங்கக்கூடிய மரியாதையினால அவன் காய்கறி கடைக்காரன் காயை கொடுப்பான், கீரைக்காரன் கீரை கொடுப்பான், பழக்காரன் பழைய கொடுப்பான். அது ஊரெல்லாம் மேய்ஞ்சிட்டு வரும். ஏலத்தில் கோயில் மாடை விட்டுட்டாங்க, ஒருத்தங்க போய் வாங்கிட்டு வராங்கன்னா அது வீட்டில் வந்து கட்டுத்தறியை அறுத்துட்டு வெளியே ஓடத்தான் பார்க்கும். ஏன்னா அவன் ஊரெல்லாம் சுற்றி திரிஞ்சது, தான் தோண்டித்தனமாக தெரிஞ்சது. அது ஒரு இடத்துல கட்டுப்பட்டு நிற்காது. கோயில் மாடு வாங்கினவன் சத்தக்கூலி சௌரியமாக வாங்கிட்டு வந்திருப்பான். அப்போ அந்த கோயில் மாடை பராமரித்து தனக்கு ஏதோ ஒரு வகையில் அது பிழைப்பை தரங்கக்கூடிய நம்பிக்கையில் கொண்டாந்துருக்கான். அவன் என்ன பண்ணுவான், டெய்லி அந்த கோயில் மாடை பிடிச்சிட்டு வரும்போதே ஒரு கட்டு கீரை, ரெண்டு பழம் இவைகளை கொடுத்து முன்னக்குட்டியே அதில் முதல்ல ரெண்டு அவன் அதுக்கு ஆட்டம் காமிப்பான். அது ரெண்டு பழத்தையும் ஒரு ஒரு கட்டு கீரையும் சாப்பிட்ட உடனே ஒரு கட்டு கீரையும் அந்த ரெண்டு பழத்தையும் இன்னொரு வாங்கி அந்த மாட்டுக்கு முன்னாலே அப்படியே காமிச்சிட்டே வரும். மாடு என்ன பண்ணும், அதை நோக்கி லொங்கு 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 லொங்குன்னு ஓடி வரும். இது நமக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கான்ல, மோப்ப சக்தி உண்டு, இது நமக்கு தான் கொடுக்க போகிறான்னு லொங்கு லொங்குன்னு ஓடி வரும். அப்படி மாதிரி பொறிகளையும் புலன்களையும் அது எங்கெங்கே திக்கில் ஓடிச்சோ அந்தந்த திக்கில் போ போய் அது போய் நீ எங்கே போய் மேய்ஞ்சிட்டு வரியோ மேய்ஞ்சிட்டு வா அப்படின்னு விட்டோன்னா அது எங்கெல்லாம் போய் உட்காருதோ, ஐயோ இவ்வளோ கீழாவா நான் நினைக்கிறேன், ஐயோ இவ்வளோ எண்ணமாக எனக்குள்ளே ஓடுது, நான் யாரையும் பற்றி இப்படியா நினச்சிக்கிட்டு இருக்கேன், இப்படியே நம்ம தோஞ்சு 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 நினச்சி வரும்போது இப்போ இனிமே அது நினைக்கிறதுக்கே இல்லாமல் அரு நமக்கு பார்க்கவே நமக்கு அருவருப்பு, இப்படி நினைக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய எண்ணம் வரும். அதுக்கப்புறம் நம்மளை போய் உக்காந்த உடனே நினைப்பில்லாத நிலை அப்படி வரும். அப்படி நினச்சி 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 ஓஞ்சு அப்போ நினைப்பற்ற நிலைக்கு அது கூட்டிகிட்டு போகும் நம்மளை. அப்போ ஆனால் ஒரு நாளைக்கு நான் போய் உக்காந்துட்டேன் இது நினைக்குது அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம எழும்பி வந்துட்டோன்னா மனம் ஒரு காலமும் அது அடங்காது. இந்த மாடை கட்டி எத்தனை நாளைக்கு நான் இதுக்கு பின்னாலே இதுக்கு முன்னாலே நான் அந்த க அகத்திக்கீரையும் நான் வாழைப்பழத்தையும் கொண்டுட்டு வருவேன்னு சொல்லி மாட்டுக்காரன் நினச்சான்னா அவன் காசு வேஸ்ட்டு. அது மாதிரி நமக்கு இந்த உடல் கொடுத்தது வீணு, உயிர் கொடுத்தது வீணு, இந்த திருமந்திர அனுபவம் கொடுத்தது வீணுன்னு ஆயிரும். அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி பண்ணி நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தில் காலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷம், சாயங்காலம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம மனதை பயிற்றுவிக்கும் பயிற்சியாக நம்ம அதை கொண்டுட்டு போனோம்னா திருவுருள் கூட்டி வைக்க நம்ம இந்த நிலைப்பாடை அடைஞ்சிடலாம். அப்போ இந்த இந்த நிலை தான், இந்த அருள் அனுபவம் தான் நாம் அடையக்கூடியது அப்படிங்கிறது நமக்கு ஒரு வழிக்கு வந்துடும். இப்போ நம்ம மனம் வந்து உ உச்சிக்கு கீழே, இப்போ நீங்கள் மீண்டும் நினைவு வச்சுக்கோங்க, தியானம் பண்ண போகும்போது வாசியை கவனிச்சுட்டு வேறு எதுவும் செய்ய வேண்டாம், வேறு எந்த பயிற்சி முயற்சியும் செய்ய வேண்டாம். வாசி மட்டும் எங்கே ஓடுதுன்னு கவனிச்சுக்கிட்டு இது உச்சிக்கு கீழே இருக்கக்கூடிய அருள் அனுபவத்தை தேடி போகணும். அது உள்நாக்குக்கு மேலே உள்ளது, அது வாய் திறவாமல் பெறக்கூடியது. அப்போ நம்ம மா வாயும் திறக்கக்கூடாது, மனமும் திறக்கக்கூடாது, அங்கே சிந்தனையும் திறக்கக்கூடாது, அந்த இடத்துல பெறக்கூடியது. அதை எம்பெருமான் எனக்கு காட்டித்தரணுங்கக்கூடிய அந்த ஒளிவண்ண திருமேனியை நாம் வந்து சரணாகதி பண்ணிக்கொண்டு இதை நம்ம நினச்சோன்னா கட்டாயம் நமக்கு இந்த அருள் அனுபவம் சித்தியாகும்.